Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான கல்யாண வீட்டிலலாம் செய்கிற மாதிரி நெய் சோறு தாங்க பார்க்க போகிறோம். செய்யறது ரொம்பவே ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு ஈக்குவலாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளான இந்த ரெசிபியை சட்டுன்னு செஞ்சிடலாம். இப்போ இந்த டேஸ்டியான கல்யாண வீட்டு நெய் சோறு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கீ ரைஸ் செய்யறதுக்கு நான் இன்னைக்கு பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டு ரெண்டே கால் கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிறேங்க. பாஸ்மதி ரைஸ்க்கு பதிலாக நீங்கள் ஜீரக சம்பா ரைஸோ இல்லைன்னா நார்மலாக நம்ம வீட்டில் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அரிசியை ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாஸ்மதி அரிசியையும் ஜீரக சம்பா ரைஸையும் நல்லா வாஷ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாப்பாடு குலையாம ஒட்டாமல் உதிரி உதிரியாக கிடைக்குங்க. இப்போ அரிசியை நல்லா கழுவிட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அரிசி நல்லா ஊறி வந்துச்சுன்னா நல்லா நீள நீளமாக வருங்க. இப்போ அரிசி ஊறிட்டு இருக்கட்டும். கீரை செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேங்க. நீங்கள் குக்கரில் கூட செஞ்சுக்கலாம். அடிகனமான பாத்திரம் நான் வந்து எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. ஃபுல்லாகவே நெய் சேர்த்து செய்யறதுனாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சமாக ஆயில் சேர்த்து செய்யறதுனாலும் செஞ்சுக்கலாம். ஃபுல்லாக நெய் சேர்த்தும் போது கொஞ்சம் திகட்டுங்கிறனால நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேங்க. சின்னதாக ரெண்டு மூணு துண்டு பட்டை, ரெண்டு அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய், அஞ்சாறு கிராம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறிட்டு சேர்த்துருக்கேங்க. நான் சொல்லியிருக்கிற அளவுகள் பார்த்தீங்கன்னா நாலு பேருக்கு சரியாக இருக்கும். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் ரொம்ப ப்ரௌன் கலர் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. டிரான்ஸ்பரண்ட் ஆனால் மட்டும் போதும். பிரியாணிக்கு வதக்கிற மாதிரி ரொம்ப ப்ரௌன் கலரில் வதக்கிடாதீங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இதோடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளி அதிகமாக சேர்க்க வேண்டாம். தக்காளியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி சாஃப்ட் ஆகிற மாதிரி வதக்கி விட வேண்டாம். ஜஸ்ட் ஒரு நிமிஷம் கலந்து மட்டும் விட்டுக்கோங்க. தக்காளி ரொம்ப சாஃப்டாக வதங்கிடுச்சுன்னா உங்களுக்கு நெய் சோறோட கலர் மாறிடும். இதோடவே ஒரு கை அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கிக்கோங்க. எல்லாமே ரொம்ப வதங்கக்கூடாது. இப்போ இந்த மாதிரி தக்காளியும் சாஃப்டாக வேகலை, புதினாவையும் ரொம்ப வதக்கலை, இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி அரிசியை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த மாதிரி அரிசியை சேர்த்து கலந்து விடும்போது உடையும் பயம் இருந்தால் நீங்கள் தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அரிசியை வந்து சேர்த்துக்கோங்க. அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாஸ்மதி அரிசிங்கிறனால ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி சேர்க்கணும். மூன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு லைட்டாக தூக்கலாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாதம் வெந்து வரும்போது சரியாக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிட்ருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கலாங்க. தண்ணியும் அரிசியும் ஈக்குவலாக வர அளவுக்கு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணியும் அரிசியும் ஈக்குவலாக வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த மாதிரி ஸ்டேஜில் ஸ்லோ ஃப்ளேமுக்கு கொண்டு போய் இப்போ ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே விட்டுருந்தேன். மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுருந்தேன். நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு சூப்பரான நெய் சோறு கல்யாண வீட்டு ஸ்டைலில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட அரிசி ஒட்டாமல் நல்ல சாப்பாடு சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம நெய் சோறு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சுக்கலாம். தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வறுத்து விட்டுக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதோடவே ஒரு பத்து திராட்சையை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்துட்டு நம்ம நெய் சோரோடையே சேர்த்துக்கலாங்க. கடைசியாக இந்த மாதிரி முந்திரி திராட்சையை தாளித்து சேர்க்கறனால ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான கல்யாண வீட்டு நெய் சோறு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த நெய் சோறோட நீங்கள் நான்வெஜ் கிரேவிஸு, வெஜ் கிரேவிஸுன்னு எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு பன்னீர் கிரேவியோட சர்வ் பண்ணியிருந்தேங்க. டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக இதே போல் சிம்பிளான மெத்தடில் கல்யாண வீட்டு நெய் சோறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.